டைம் இல்லை, நான் பேசிடுறேன். மைக் சுவிட்ச் என்ன இருக்கு? நான் பேசுறேன்.
ஆனால் நம்ம டைரக்டர் லெனின் வடமலை வந்து பொறிஞ்சு தள்ளிட்டார். இங்கிருந்து யார் கூட்டாலும் அவர் வர்றதா இல்லை. நான் ப்ரொடியூசரை சொல்லிட்டேன், அவர் never leave madam, just leave it, அவங்க பிடிச்சிட்டு வரட்டும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த யதார்த்தமான ஒரு ஹார்ட். அவர் வந்து it's very nice man, good man, nice bro actually. அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கார். இந்த மேடை நாகரிகம் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவர் தெரியுது. இருந்தாலும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், டைம் கன்சர்ன் இல்லாமல், அவர் என்ன what you want to tell அப்படிங்கிறத ஜஸ்ட் கன்வை. அதில் ரொம்ப சிறப்பாக பேசிட்டார். அதனால் நான் நிறைய டைம் எடுத்துக்க மாட்டேன். I finish off very time. உங்களோட வேல்யூ எனக்கு தெரியும். You want go, அதை டெஃபினட்டாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ரொம்ப ஹோம்லியாக இருக்குது. என்னோட like my brother, more than like my brother, என்னோட ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருத்தர் பிரபாகரன். அவர் வந்து it's a very nice character. நார்மலாக வந்து ஒரு தலைநகரம் 2ங்கிறது ஒரு பிக் பிராண்ட் ஃபிலிம். அது அவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து ஒரு அவர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவாக கன்வெர்ட் ஆகிருங்கிறது இங்கே வந்து இந்த தடவை நடந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு வாத்தியார் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஃபார் your information, Bhagyaraj sir வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஒரு ஃபிலிமில் வந்து வாத்தியார் தான் நடித்தார். ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு வாத்தியார் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் ரொம்ப இயல்பாக இருக்கும் போல இருக்கு. இவரும் வந்து ஒரு இன்னசென்ட்டாக பார்க்குறாரு. இவர் இன்னசென்ட்டாக நடிக்கிறத அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது அந்த சில ஃபியூ சீன்ஸில் இப்போ தெரியுது. பட்டு ஆள் சாங்கில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் விவரம் பண்ணியிருக்காரு. Megali, she is my friend actually. Many times visited my office. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறது, but the opportunity doesn't come. Definitely will work together next time. So அவங்க வந்து ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க அந்த சாங்கை. நீங்கள் ஹோப் you are enjoying அந்த சாங்கில். அங்கே thanks. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சார் சௌந்தர்யன் சார், அவர் வந்து அந்த காதல் கடிதம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருப்பார். ரவிக்குமார் சார் கூட அந்த பாட்டை தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு பாடி காமிச்சார். ரொம்ப பிடிச்சிருந்து அவர் மியூசிக் டைரக்டர் போட்டோன்னு சொன்னாங்க. இந்த படத்தில் நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காரு அவர். இந்த இவ்வளோ லாங் கேப்பில் கூட திருப்பி வந்து அந்த ஆர்ட் அவர் கையில் இருக்குது. அதுக்கப்புறம் first of all I just wanted wish இந்த ப்ரொடியூசர் மிஸ் டாக்டர் வினிதா கோவிந்தராஜன். அவங்க வந்து அவங்கள பற்றி நிறையா சொல்லிட்டார் டேரக்டரு. Welcome madam, நீங்கள் ப்ரொடியூசராக வந்திருக்கீங்க. I am really very appreciated because எனக்கு டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். I love doctors. என்னோடய ஃபோன் புக்கில் கூட பார்த்தீங்கன்னா டிஐஆர் விட டிஆர் தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
Of course my son ரெண்டு பேருமே is doing medicine actually, MBBS படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எஃபர்ட் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகணும் கண்டிப்பாக. பிரபாகரன் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக ஆல்ரெடி அவர் இப்போ ப்ரூவ்ட் ஆக்சுவலி. இப்போ நாங்கள் திருப்பி ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார்ஸ்லாம் வச்சு very soon we are just going to launch in big way இன்ஷால்லா, by God's grace. So அவர் வந்து இந்த படத்தில் ஒரு நடிகனாக கன்வெர்ட் ஆகணும். டெஃபினட்டாக என்னோடய படத்துலையும் அவரை நடிக்க வைப்பேன் கண்டிப்பாக. ஒரு நல்ல கேரக்டர் நடிக்க வைக்கலான்னு ஒரு தாட் இருக்குது. பட் இந்த மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி நல்லா நடிக்க வைக்கலான்ட்டு. கண்டிப்பாக ஹீரோயின் வேண்டாம், இந்த படத்துல எல்லாமே பண்ணிட்டீங்க. பட் ஒரு நல்ல கேரக்டராக பண்ணுவீங்க நீங்கள், நல்ல ஹீரோவாக வரணும். அந்த கருப்பு ஸ்கின், அந்த பிளாக் டோன் வந்து இவங்க கூட நான் ஒர்க் பண்ண வேண்டியது. மேடம் கூட ஒர்க் பண்ண முடியல, மாஸ்டர் கூட நிறைய மெனி டைம்ஸ் நாங்கள் பேசினோம் ஆக்சுவலி. அவங்க நல்லா ஒரு நல்ல ஆர்ட் இருக்கு அவங்க கையிலும். டெஃபினட்டாக பிரபாகரன் ஒரு நல்ல நடிகராக வரணும். ஆக்சுவலாக பிளாக் பிக்மெண்ட் வந்து விஜயகாந்த் சார், முரளி சாருக்கு அப்புறம், ஏன்னா விஜய் சார் வந்து எனக்கு ராவுத்தரோட மருமகன் நான். ஸோ விஜயகாந்த் சார் நான் வந்து நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து. விஜய் மாமன் தான் கூப்பிடுவேன் ஆக்சுவலி. அவரோட அந்த அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பரிச்சயமாக இருக்கும் ஜனங்களுக்கு. பிரபாவும் அதே மாதிரி தான் இருக்கார். ஸோ நல்லா வரணும். மிகப்பெரிய God bless, God bless you everybody. ஆனால் நிறைய டைம் எடுத்துக்கிறேனே, முடிச்சிடுறேன். இந்த மியூசிக் டைரக்டர் டீமு, அந்த க்ரூ எல்லாத்துக்குமே ரொம்ப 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 வாழ்த்துக்கள். இந்த இவங்களை அழைச்சி நீங்களாம் வந்திருக்கீங்க. உங்களோட ப்ரெஷியஸான டைம்ஸ்க்கு ரொம்ப தம்பி ரொம்ப thanks. தம்பி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. Thanks for your patience. Thank you so much. Love you all. Thank you so much. Good night.
இப்போ இவரை கூப்பிடவா? இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் சொல்லவே இல்லை என்கிட்ட. இப்படத்தின் இசையமைப்பாளர் ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
நான் இங்கே இருக்கு. ஆ, லிஸ்ட்டில் என்னென்ன இருக்குது? ஓகே.
இசை வெளியீடு படத்தின் ட்ரெய்லர் வெளியீடு இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருடைய இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் விருந்தினர்கள் மற்றும் எனக்கு தெரிந்த சிறப்பு விருந்தினர்கள், இவர்களுடைய பெயரை சொல்ல ஆசைத்தான் என்றாலும் கூட காலம் நிறைய கடந்து விட்டது. சுருக்கமாக பேசினால் என்னை புகழ்வீர்கள் என்றபடியால் அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன்.
அடிக்கோடிட்டு சொல்லுகின்றேன், சொல்லித்தான் ஆக வேண்டும். மீடியா தோழர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்களுக்கு அடிக்கோடிட்டு யார் போட்ட கோடு, யார் போட்ட கோடுங்கிறது என்னென்ன, எவன்டா பண்ணா அப்படி ஆச்சு, என்னடா ஆச்சு அப்படின்னு சில விஷயங்களை நேருக்கு மாற நடக்கிற போது, வேதனை தர்ற மாதிரி நடக்கிற போது, பாதி யாராச்சும் இப்போ ஏதாவது பாதிக்கப்படும் பொழுது ஏதாச்சும் நடந்தா எவன்டா அதை பண்ணிட்டு போனது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே யார் போட்ட கோடுங்கிறதையும் இது எவன்டா பண்ணுது அப்படின்னு நல்லதுக்கு சொல்கிறது உண்டு. ஆனால் டைரக்டர் இங்கே சொல்லியிருக்காரு, யார் போட்ட கோடு அப்படின்னு சொல்ல வந்தது எதுக்குன்னா, அவர் பார்க்குற சமூகத்தில் அவருடைய வளர்ச்சியில் நிறைய தீயதை பார்த்துருக்காரு. இந்த சமூகம் இப்படி போயிட்டுருக்க என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வேதனை போயிட்டுருக்காரு. அவருக்குள்ள ஒரு கதையை எடுத்துக்கிட்டார். அந்த கதையை எடுத்துக்கிட்டு அதில் வில்லத்தனம் என்ன, நாகரிகமற்றது என்ன, சமூக கேடு என்ன அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு அவர் இட்ட அந்த டைட்டில் தான் யாரு போட்ட கோடு. ஏற்கனவே வந்திருக்கு, யாரு போட்ட கோடு சாமி கிட்ட கேளு, சாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம். அதில் சாதி பேதம் கிடையாது, முதல் மரியாதை இல்லை. காதலை தான் அழகாக நம்ம பாரதிராஜா சொல்லியிருப்பார். இளையராஜா இசையில் அந்த பாட்டை வந்திருக்கோம். நண்பர் வைரமுத்து அவர்கள் அருமையான அந்த வரிகளை கொடுத்துருப்பார். அது சாதி சம்பந்தப்பட்டதோ அல்லது மோதல் சம்பந்தப்பட்டதோ ஏற்றத்தாழ்வு சம்பந்தப்பட்டதோ கிடையாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். ஏற்கனவே பாரதியார் சொல்லியிருப்பார், சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்து சொல்லல் பாவம், கவிதையை சொல்லியிருப்பார். அப்புறம் எங்களுக்கு அண்ணன் பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் சொல்லியிருப்பார், வேப்ப மர உச்சியில் பேய் ஒன்று ஆடுது, அது வந்து வளர்கிற குழந்தைகிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்க, பயமுறுத்தி வைக்காதீங்க, பிஞ்சிலேயே பழுத்து போகாதீங்க அப்படின்ட்டு பட்டுக்கோட்டை ஒன்று சொல்லியிருப்பார். அவர் சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா, வேப்ப மர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு சின்ன பையிலே சின்ன பையிலே செய்தி கேளடா அப்படின்ட்டு பசங்களுக்காக தான் அவர் ஆரம்பிச்சிருப்பார். பாரதியும் அப்படி தான் ஆரம்பிச்சிருப்பார். இந்த படத்தில் பசங்களை வச்சு தான் நம்ம டைரக்டரும் ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா வளர்கிற வயசில் நல்ல கருத்துக்களை சொன்னால் வளர்ந்து வந்த பிறகு நல்லவங்களாக இருப்பாங்க.
அதனால் பசங்களே நிறைய வச்சுருக்காரு. இதில் ஹீரோ ஹீரோயின் அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக ஹீரோ வேணும், ஹீரோயின் வேணும், சப்போர்ட்டர்ஸ் வேணும். அப்படி இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறதுக்காக தான் ஹீரோ ஹீரோயின் ஒழிய அவர் சொல்ல வந்தது இந்த குழந்தைகள் தான் வச்சு தான் சொல்லியிருக்காரு. எக்ஸ்பெஷலாக அவருடைய பையனை வச்சு சொல்லியிருக்காரு. படமானது பிரமாதமாக வந்திருக்கு. பின்னணி இசை பிரமாதப்படுத்தியிருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லக்கூடாது, இது எனக்கும் இயக்குனருக்கும் உள்ளது. ராப ராப ராஜப்பட்டு ரங்கதுரைன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணால் சிவாஜி என்ன பண்ணுவார்னா, சிஞ்சனுக்கான் சின்ன கிளின்னு ஒரு பாட்டு ஒன்று பாடு ஆடிவார். ஆடுறப்போ ரகசியமாக ஒருத்தவங்க வந்து அவர் காதில் சொல்லிட்டு போவாங்க, ஒரு சோகத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த சோகம் என் மனசுக்குள்ளே ஓடுறதுனால என்னால் பேச முடியல. ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படலை.